வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இடைநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தடுப்பு காவலில் உள்ள காலத்தில் வீட்டிலிருந்து உணவு பெறுமாறு விடுத்த கோரிக்கையை மறுபரிசீலனை செய்வதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமனேபி திசநாயக்கா தென்னக்கோன் தனது இல்லத்திலிருந்து உணவு கொண்டு வருவதற்கு முறையாக அனுமதி கோரியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவரது கோரிக்கையை ஆதரிப்பதற்கான சரியான காரணங்களை வழங்குமாறு திணைக்களம் அவருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதற்கு தகுந்த காரணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டவுடன் சிறை அதிகாரிகள் அவருக்கு வீட்டிலிருந்து உணவை பெற அனுமதிப்பதற்கான தகுந்த நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்று திசாநாயக்கா கூறியுள்ளார். மன்னாரில் அதானி நிறுவனத்தின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுக்க தவறியது குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருத்தம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்துள்ள செவியொன்றின் போதே ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் இந்திய முதலீட்டாளர்கள் உட்பட இலங்கை அரசாங்கத்தால் ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு திட்டத்தை தொடர்புடைய பங்குதாரர்களுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை நடத்த அனுர அரசாங்கம் முயற்சிப்பதன் பின்னணியில் உள்ள நியாயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் எதிர்காலத்தில் பெரிய அளவிலான முதலீட்டு திட்டங்களுக்கு ஒரு தடையாக இருக்கும் என்றும் இது குறித்து தான் கவலை அடைவதாகவும் தெரிவித்தார். தனது அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட கொள்கைகளை தொடருமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை வைப்பதாகவும் கூறினார். இந்திய பெருங்கடலை மையமாக கொண்ட ஆசியாவை நோக்கிய உலகளவிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதனை சுட்டிக்காட்டிய ரணில் விக்ரமசிங்கா இலங்கை அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். யாழ் போதனா வைத்தியசாலையில் ஐந்து நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி தருமபுரம் உழவனூர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய நடராசா இன்பராசா என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த குடும்பஸ்தருக்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவு காய்ச்சல் ஏற்பட்டது. இந்த நிலையில் சிகிச்சை பெறுவதற்காக அடுத்த நாள் காலை தருமபுரம் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். மேலதிக சிகிச்சைகளுக்காக அவர் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அதன் பின்னர் அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இனவாதத்தை தூண்டும் வகையில் பேசுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் அரசு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாக பிரதி அமைச்சர் முளியர் முளப்பர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் சமாதானத்தையும் சக வாழ்க்கையையும் கட்டியெழுப்ப வேண்டிய இரண்டாயிரத்தி பதினைந்தில் உருவாக்கப்பட்ட சமாதானம் சமவாழ்வுக்கான அமைப்பினை அனைத்து சமூகங்களையும் உள்வாங்கிய சிறந்த குழுவை உள்வாங்கி அமைத்துள்ளோம். அவர்கள் ஒன்று கூடி நாட்டில் சமாதானத்தையும் சக வாழ்க்கையையும் கட்டியெழுப்ப எவ்வாறு வேலை திட்டத்தை மேற்கொள்ள முடியும், நாட்டில் சமாதானத்திற்கும் சகவாழ்வுக்கும் பங்கம் விளைவிக்கும் விடயங்களை விலக்கி செயல்படலாமா என்பது குறித்து அவர்கள் கலந்துரையாட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாவட்ட செயலகத்திலிருந்து பெறப்படும் வரிசையில் வாக்குச்சீட்டுகள் தொடர்பான விவரங்கள் அச்சகத்திற்கு அனுப்பப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெற உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இத்தாலியின் ரோமிலுள்ள வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த பாப்பரசர் பிரான்சிஸ் நேற்றைய தினம் சிகிச்சை நிறைவடைந்து அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்புவதற்கு முன்னர் முதல் முறையாக பொதுவெளியில் தோன்றியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எண்பத்தி எட்டு வயதான பாப்பரசர் பிரான்சிஸ் கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் திகதி கடுமையான சுவாச தொற்று காரணமாக இத்தாலியின் ரோமிலுள்ள வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த சுவாச தொற்றின் விளைவாக அவருக்கு நிமோனியா நோய் நிலைமை ஏற்பட்டது. சுமார் ஐந்து வாரங்கள் சிகிச்சை பெற்று வந்த அவர் ஆபத்தான கட்டத்திலிருந்து விடுபட்டுள்ள நிலையில் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாநிலத்தில் லொஸ் குரூஸ் நகரில் அனுமதியற்ற மகிழுந்து கண்காட்சி ஒன்றில் இரண்டு போட்டி குழுக்களுக்கு இடையே இடம்பெற்ற பரஸ்பர துப்பாக்கி சூட்டில் மூவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சம்பவத்தில் பதினைந்து பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். துப்பாக்கி சூட்டில் பத்தொன்பது வயதுடைய இரண்டு ஆண்களும் பதினாறு வயதுடைய சிறுவன் ஒருவனும் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுவரையறை தொடர்பாக தமிழக பாஜக கூறுவது முக்கியமில்லை, பிரதமரும் உள்துறை அமைச்சரும் நாட்டிற்கு என்ன தெரிவித்தார்கள் என்பதுதான் முக்கியம் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் கருத்தளித்த அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் விகிதாசார அடிப்படையில் தமிழக எம்பிக்களின் எண்ணிக்கை உயரும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்தார். சென்னை ராமநாதபுரத்தில் நீர் மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிய அவர், தமிழக எம்பிக்களின் எண்ணிக்கை குறையும் என திமுக வேண்டுமென்றே குழப்பி வருவதாகவும் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உடல்நலம் பேண வேண்டியும் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் மிதிவண்டி பேரணி நடைபெற்றுள்ளது. காமநாயக்கன்பட்டி புனித பரலோகமாதா பேராலயம் சார்பில் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்ற பேரணியில் ஏராளமானவர்கள் பங்கு பெற்றியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.